நீங்க கேட்ட மாதிரி ஐஸ்கிரீம் கடைக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம எங்க இருக்கோம் தெரியுங்களா? மால்ல இருக்கோம். அதனால ஒழுங்கா ஒரு சின்ன ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுங்க. மால்ல எல்லா ரேட்டும் ரொம்ப அதிகமா இருக்கும். எம்மா எனக்கு கோன் போதும். ஆமா எனக்கும். சரி அவ்வளவுதானே, மூணு கோன் போதும். தம்பி?
Yes ma'am.
மூணு கோன் ஐஸ்கிரீம்.
சாரி மேம், நீங்கள் பில் பே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பில்லை கொண்டு வாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் ஐஸ்கிரீம் தருவோம்.
எங்க போ? ஐயோ எங்க போகணும்னே தெரியாத. பில் எங்க வாங்க? அத்தை அங்க இருக்குன்னு நினைக்கேன் பில் கவுண்டர். ம் வாங்க பாப்போம். ஆ தம்பி இங்க பில் வாங்கலாம்ல?
ஆமாம் மேடம், உங்களுக்கு ஐஸ்கிரீம் வேணுமா பர்கர் வேணுமா?
ஐயோ ஐஸ்கிரீம் தான். மூணு கோன் ஐஸ் வேணும் பார்த்துக்க. மூணு வேற வேற ஃப்ளேவர்ல மூணு கோன் ஐஸ்.
ஓகே மேடம், ஒரு ஒன் மினிட் வெயிட் பண்ணுங்க.
நல்ல வேலை விலை குறைச்சி சொன்னீங்க, இல்லைன்னா நான் அவ்வளோதான். ஏற்கனவே கேம் விளையாடி ஐநூறுரூவா போயிட்டு தெரியுங்களா?
மேடம், கோன் ஐஸ்க்கான பில் நாங்கள் இதை நீங்கள் ஐஸ்கிரீம் வைக்கிற இடத்துல போய் கொடுங்க, அவங்க தருவாங்க.
தம்பி என்ன அம்மா உங்களுக்கு நீங்க வாங்கலையா? எனக்கு வேண்டாம் போதும், நீங்க சாப்பிட்டாலே நான் சாப்பிட்ட மாதிரி தான்.
மேடம், நீங்கள் கேட்ட ஐஸ்கிரீம் நாங்கள்.
என்னது இது ஐஸ்கிரீமா?
ஆமாம் மேடம், நீங்கள் கேட்ட மூணு கோன் ஐஸ் இதான்.
இந்த ஐஸ்கிரீமுக்கு நீங்க ஐநூறு ரூபா வாங்கிருக்கீங்க. ஆ அது நாங்க கேட்ட ஐஸ்கிரீம் தரல. எனக்கு இந்த ஐஸ்கிரீம் இப்போ வேண்டாம்.
Manager sir.
என்னாச்சு?
சார், இந்த ஐஸ்கிரீம் இவங்க தானே கேட்டாங்க, இப்போ வேண்டாம் சொல்கிறாங்க.
ஐயோ மேடம், நீங்க தானே மேடம் கேட்டீங்க. இப்போ வேண்டாம்னா நான் தானே உங்களுக்கு பில் போட்டு தந்தேன். இந்த ஐஸ்கிரீம் பேர் தான் மூணு கோன் ஐஸ்.
ஓ இதுல இந்த ஐஸ்கிரீம் பேரே மூணு கோன் ஐஸா? அம்மனா இருக்கிறது ஆறுன்னு இருக்கு. நீங்க அப்ப ஆறு கோன் ஐஸ் தானே வைக்கணும்.
மேடம், நீங்கள் எங்களை கொஸ்டின் கேட்க முடியாது. உங்களுக்கு டவுட் எது இருந்துச்சுன்னா நீங்கள் எங்கள் சார்கிட்ட போய் கேளுங்க.
இம்மா ஐஸ்கிரீம் மெல்ட் ஆகிட்டே இருக்குமா? என்ன நீங்க தானே ஐநூறு ரூபாய்க்கு ஐஸ்கிரீம் வாங்குனீங்க, இதை வச்சு சாப்பிடு. மௌலிகா வா, மெல்ட் ஆகுது பாத்துரு, சீக்கிரம் சாப்பிடும்.
வேற எதுவும் வேணுமா மேடம்?
இனிமே இந்த எக்ஸ்கலேட்டரா இதை ஏறி கீழே போய் வீட்டுக்கு கிளம்புவோம். அம்மாட்ட காசு சுத்தமா இல்ல. ஆமா வயிறு பசிக்குமா? வயிறு பசிக்குதான் உனக்கு? இப்பதான் ஐஸ்கிரீம் சாப்பிட்டா? இம்மா மூணு பேரும் சேர்ந்தா ஒரு ஐஸ்கிரீமை தானே காலி பண்ணிருக்கோம். சரி அப்போ ஃபர்ஸ்ட் மாலை விட்டு வெளியே போவோம். அங்க போய் ஹோட்டல்ல நான் சாப்பாடு வாங்கி தரேன், சரியா? உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க. அத்தை எங்களுக்கு பிடிச்சதெல்லாம் அங்கதானே இருக்கு. ஆமாமா என்னது பிடிச்சது இருக்கு? இதே தான் வெளியே இருக்க போகுது, இதை விட வெளியே அழகா இருக்கும். பர்கர் அத்தை. அம்மா பர்கர்லாம் உங்களுக்கு தெரியும்லாமா? நம்ம ஊர்ல கிடையவே கிடையாது. போனா தள்ளி தான் போய் வாங்கணும். இங்க பாருங்க, இதே இடத்துல பர்கர் கிடைக்கும். அன்னைக்கு நீங்களே பர்கர் சாப்பிடணும் போல இருக்குன்னு எல்லாம். ஆமா பர்கர்மா. என்னமோ ஒண்ணு, இங்க இருந்து கிளம்பும் போது பஸ்ஸுக்கு கூட காசு இருக்காது என்கிட்ட. சரியா நடந்து போகணும். பர்கர் தானே எங்க இருக்கு, வாங்க போவோம்.
ஆள் யாரும் இல்ல, எல்லாம் காலி ஆயிட்டோ.
மேடம் என்ன வேணும்?
தம்பி இது உன் கடையா?
இல்லை மேடம், நான் அங்கே வேலை பார்க்குறேன். உங்களுக்கு பர்கர் வேணுமா இல்லைனா ஃப்ரைட் சிக்கன், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் அப்படி எதுவும் வேணுமா?
நீ சும்மா இரு, புது புது பேரை சொல்லி இந்த பிள்ளைகளுக்கு ஆசை தூண்டி விடாத. எனக்கு பர்கர் போதும். உங்களுக்கா? ஐயோ தெரியாம சொல்லிட்டேன். தம்பி ஒரு மூணு பர்கர் போதும். இல்ல இல்ல ரெண்டு பர்கர் போதும் சரியா? இம்மா ரெண்டு பர்கரா? காணாதுல்ல, நாலு பேர் இருக்கும். போதும், நாலு பேர் இருக்கும்ல. நான் சாப்பிட மாட்டேன், அப்ப மூணு பேர் தானே. தம்பியை நீயும் பாதி எடு. அம்மா எனக்கு முழு பர்கர் வேணும். நானும் கொடுக்க மாட்டேன். தம்பி மூணு பர்கரே தா, வெஜ் பர்கர் போதும்.
Okay madam.
அத்தை இங்க வச்சு சாப்பிடணுமா இல்லைன்னா வீட்டுக்கு வாங்கிட்டு போகணுமா? இங்க வச்சு சாப்பிட்டு போவோம், அப்பந்தான் நல்லா இருக்கும்.
மேடம் நீங்கள் கேட்ட பர்கர்
ஆ சரி தம்பி, பில் எங்க பே பண்ணணும்?
என்கிட்ட தந்தா போதும்.
அப்படி அப்பம் சரி. ஆ மொத்தம் எவ்வளோ?
Thousand five hundred.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாவா? மூணு பர்கர் ஆயிரத்தி ஐநூறு ரூபாவா? இங்க ரொம்ப விலை அதிகமா இருக்கு. எனக்கு பர்கரே வேண்டாம், நீ தயவு செஞ்சு கொண்டு போயிரு. நாங்க வெளியே போய் பர்கர் வாங்கி சாப்பிடுவோம்.
சாரி மேடம், நாங்கள் ஆர்டர் பேக் பண்ணிட்டோம். இது உங்களுக்குள்ள தான், நாங்கள் வேற யாருக்கும் கொடுக்க முடியாது. நீங்கள் கண்டிப்பாக வாங்கி தான் ஆகணும்.
அப்படியா? வாங்கலன்னா?
Manager sir,
ஆ இரு நானே வாங்குறேன். என்ன செய்ய,
காசு பே பண்ணிட்டு வாங்குங்க.
என்கிட்ட இப்ப ஐநூறு ரூபா தான் இருக்கு. சசி அப்பாவை தான் அனுப்ப சொல்லணும். ஆ எங்க நான் மதி பேசுறேன். எனக்கு இப்ப அர்ஜென்ட்டா ஒரு ஆயிரம் ரூபா தேவைப்படுது, கொஞ்சம் அனுப்பிவிடுங்க. ஆ ஆ சரி சரி நான் வைக்கேன். ஆ ஆ நமக்கு இப்போ நல்ல நேரம் ஆயிட்டு, ஒரு பஸ் வரும். அந்த பஸ்ல போனாதான் கரெக்டா வீட்டுல போய் சேர முடியும். அப்ப கிளம்புவோமா? ஆ நம்ம லேட்டா வந்துட்டோமோ? அந்த பஸ் போயிருக்கோம்னு நினைக்கேன். ஒரு ஒரு வண்டியும் காணலையே. அத்தை ஆட்டோ பிடிச்சி போவோம். ஆட்டோவா? ஆட்டோ வேண்டாமா, ஆட்டோ ரொம்ப காசு கேட்பாங்க. பஸ்ஸுக்கு தான் இப்போ என்கிட்ட ரூபா இருக்கு. சும்மா சும்மா நடந்தே போவோம்மா, அழகா இருக்கும்ல, பேசி பேசியே போகலாம். அஞ்சு கிலோமீட்டருக்கு நடந்து பேசி பேசி, அதுவும் இந்த ரெண்டு மணி வெயில்ல நீ போக போறா. அங்க போயிட்டு போற வழியில ஜூஸ் வாங்கிட்டாங்க அது வாங்கிட்டாங்கன்னு கேப்பா. மதியக்கா என்ன இங்க? பிள்ளைங்க அந்த புது மாலை சுத்தி பார்க்க ஆசைப்பட்டாங்க, அதான் கூப்பிட்டுட்டு வந்தேன். நீ நர்ஸ் ட்ரெஸ்ஸே போட்டுட்டே வந்திருக்கா, ஏதோ உங்க வீட்டுக்கு செக்கப் பண்ண போறியா? ஐயோ அப்படியெல்லாம் இல்லக்கா, எனக்கு இங்க உள்ள ஒரு துணி வாங்க வேண்டியது இருக்கு, அதான் வந்தேன். நீங்க பஸ்ஸுக்கு வெயிட் பண்றீங்களோ? ஆமாமா, நம்ம ஒரு பஸ் இப்ப வருமா? அஞ்சு நிமிஷம் முன்னாடி தான் கிளம்பிச்சு. என்னமோ வரக்கூடிய பஸ் ஒரு மணி நேரம் கழிச்சு தான் வரும். நீங்க உள்ள வந்து வெயிட் பண்ணுங்க, வெயில்ல தானே நிக்கிறீங்க. இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம், உள்ள போனா என்ன நடக்கும்னு எனக்கு தெரியும், நான் அங்கேயே நிக்கேன். எம்மா சும்மா இரு சசி. அத்தை ஐயோ சரி வாங்க உள்ள போய் நிப்போம். அங்க போயிட்டு அது வேணும் இது வேணும்னு கேட்க கூடாது. நான் உங்களுக்கு நிறைய வாங்கி தந்துட்டேன், என்னமா நம்ம வீட்டை பார்த்து தான் போகணும் சரியா? இப்ப சும்மா பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணணும், உள்ள போய் நிக்கலாம் வாங்க. யாரும் ஒரு இடத்த விட்டு அசையக்கூடாது, அப்படி அசைஞ்சிங்க எனக்கு ரொம்ப கோவம் வரும்.
ஆமா, அந்த நர்ஸ் தங்கச்சி துணி எடுக்கவங்க வந்தாளாம். ஆமா ஆமா, அந்த அக்காக்கு அடுத்த வாரம் பிறந்த நாள் வருதுல்ல, அதுக்குதான். ஓ பரவாயில்லையே, இங்க ரொம்ப ரேட் அதிகமா இருக்கும், ஆனாலும் துணி எடுக்க வந்திருக்காள. அத்தை அப்படிலாம் இல்ல, துணி கூட இங்க விலை கம்மியா தான் இருக்கும். அப்படியா? சரி, நம்ம சும்மா பார்த்துட்டு வருவோம் வாங்க. Welcome madam, என்ன மாடல் பாக்குறீங்க? ஆ மாடல்லாம் இல்லம்மா, சும்மா தான் பார்க்க வந்திருக்கோம். நாங்க இங்க ஐஸ்கிரீம் பர்கர்லாம் சாப்பிட்டு வந்தோமா, அதான் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அந்த நேரமா பார்த்துங்க வந்திருக்கோம். நாங்க எதுவும் வாங்க மாட்டோம். ஓ ஓகே மேடம், சாரி. எல்லா ட்ரெஸ்ஸு கலரும் நல்லா இருக்குன்னு. இது எல்லாமே இப்போ நியூ மாடல். ஓ அதான் அந்த நர்ஸ் தங்கச்சி ட்ரெஸ்லாம் அழகா இருக்கு. அவ எல்லா ட்ரெஸ்ஸும் இங்கே தான் வந்து எடுத்துட்டு இருக்கா. இப்போ மட்டும் உங்க அம்மா இதுல இருக்க ட்ரெஸ் எல்லாம் எழுங்கன்னு சொன்னா நான் ஃபர்ஸ்ட் எந்த ட்ரெஸ் எடுப்பேன் தெரியுமா? அந்த பொம்மையில தொங்கிட்டு இருக்கலாம் அதுதான். நானும் அதே தான் நினைச்சேன். இதுக்கு மேட்சா என் கூட ஒரு செப்பலா இருக்கு தெரியுமா? அக்கா அந்த ட்ரெஸ் எவ்வளவு ரூபா? Only ten thousand. பத்தாயிரமா? இதா? இது எவ்வளோ? டாப் மட்டும் ஃபைவ் தௌசண்ட், பேண்ட் வந்தீங்கன்னா ஒரு கரெக்டாக ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஆகிடும். பஸ் இப்போ வந்துடும் நினைக்கிறேன், நம்ம கிளம்புவோமா அப்போ? எம்மா அத்தை வெளியே வெயில் இருந்த மாதிரி இல்ல, வாங்க வெளியே போய் நிப்போம். எங்க அம்மா நல்லா பயந்துட்டாங்க, நம்ம வாங்கி கேட்போம் நினைச்சு இப்போ ஓடிட்டாங்க பாரு. ஆமா, ஆனா ட்ரெஸ் எல்லாம் நல்லா இருக்கு, ரொம்ப ரேட்டு தான். எம்மா இங்க என்னமா எப்போ வருவோம்? அடுத்த வருஷம். அடுத்த வருஷமா? ஆமா, அடுத்த வருஷம் வந்தா போதாதா? உனக்கு வாரம் வாரம் இங்க கூட்டிட்டு வரணுமோ? அதெல்லாம் முடியாது, அடுத்த வருஷம் வந்தா பாப்போம். எம்மா ஆ அங்க பாருங்க பஸ் வந்துட்டு. நண்பர்களே, நான் கம்ப்யூட்டர்ல இப்ப என்ன பார்த்துட்டு இருக்கேன் தெரியுமா? ஆர்டர்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கேன். நிறைய பேர் ஆர்டர் பண்ணிருக்காங்க. அது எல்லாத்தையுமே நாங்க இப்போ பேக் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கும் என் படம் போட்ட test pad, note, stickers, puzzle எல்லாம் வேணும் அப்படின்னா நீங்க அந்த ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு போய் வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க. சரியா? கால்லாம் பண்ணண்டா, மெசேஜ் பண்ணுங்க, மறந்துடாதுங்க. டாடா.